சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகம் வருகின்ற சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை தழுவும். அது மட்டுமல்ல, சட்டசபை தேர்தலில் தோல்வியை தழுவியதோடு திமுகவின் அடுத்த கட்ட நிலைமை என்ன, விஜய் அவர்கள் எடுக்கப் போகின்ற நடவடிக்கைகளை நாம் பார்க்கும் பொழுது, கடந்த 50 ஆண்டுகளாக திமுகவும் கோபாலபுர குடும்பமும் முக்கியமான அமைச்சர்களாக பொறுப்பேற்றவர்களும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்கள் சேர்க்கப்பட்டதை 2 மாதத்தில் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டு தமிழகத்தில் ஏழைகளுக்கும் குறிப்பாக வீடு இல்லாதவர்களுக்கும் நேரடியாக அவர்களது அக்கௌண்டில் வரவு வைக்கப்படும், எந்த ஒரு பாரபட்சம் பார்க்காமல் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இது சாத்தியமா என்று பார்த்தால் நிச்சயமாக இதனால் விஜய் அவர்கள் பிரபல வழக்கறிஞர்களுடன் ஆலோசனை செய்து இதை வாக்குறுதியாக நிறைவேற்றுவார் என்ற தகவல் முதற்கட்டமாக நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாவதாக, திமுகவை எதிர்த்து தவெக போட்டியிடுவது சரிதான். ஆனால் தனித்து போட்டியிடுவது சற்று கலக்கத்தை தானே ஏற்படுத்தும். ஏனென்றால் திமுக மட்டுமல்ல, திமுகவுடன் 13 கட்சிகள் கூட்டணியில் இருக்கிறது. இப்பேற்பட்ட சூழலில் விஜய் அவர்கள் எடுக்கின்ற முடிவு சரியாக அமையுமா? மேலும் திமுகவிற்கு இதனால் லாபம் அடையக்கூடிய வகையில் விஜய் அவர்களது ஓட்டுக்கள் பிரிந்தால் அதிமுகவிற்கும் தோல்வியை ஏற்படுத்தும். இதனால் அதிக அளவு வாக்குகள் திமுக தானே பெறும் என்ற ஒரு சந்தேகமும் உங்களுக்கு எழலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுதுதான் விஜய் மீது கூட்டணியில் உறுதி செய்யாமல் இருக்கிறார். திமுக ஆட்சி அதிகாரத்தில் வந்துவிடக்கூடாது என்று அதிமுகவின் தலைமை ஏற்று வந்தால் விஜயை சேர்ப்போம் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு சுமார் 60 தொகுதிகளுக்கு மேலாக விஜய் அவர்களது கைவசம் பெற்றால் நிச்சயமாக ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் கேம் சேஞ்சராக விஜய் அவர்கள் மாறுவார். அப்பொழுது திமுகவும் ஆட்சி அமைக்க முடியாது, அதே சமயம் அதிமுகவும் ஆட்சி அமைக்க முடியாது. அங்கு பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும். இந்த இக்கட்டான சூழலில் விஜய் அவர்கள் பக்கம் நிச்சயம் திமுக வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி வந்தாலும் விஜய் அவர்கள் சேர்க்கப் போவது கிடையாது. ஆனால் அதிமுக ஆட்சியை உங்களது தலைமையில் நடத்தி கொள்ளுங்கள், நாங்கள் துணை முதல்வராக இருந்து கொள்கிறோம் என்று நேரடியாக தவெகவிற்கு ஆதரவுகளையும் தவெகவின் தலைமையை ஏற்கக்கூடிய நிலைமையும் உருவாகும். இது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.